கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் அகலுமாம், கணபதி என்றிட கவலை தீருமே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் அந்த கோடான கோடி நமஸ்காரங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சகல யோகங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல செல்வங்களும் பெற்று சிறந்த உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். உங்கள் வாழ்க்கை என்பது பெருங்கடலில் பயணிப்பது போன்று. அப்படி பயணிக்கும் பொழுது புயல், மழை, வெள்ளம் போன்ற பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்யும். அதை நீங்கள் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும் கிரகங்களால் மட்டுமே. உங்கள் வெற்றி தோல்விகளை நிர்ணயிப்பது கிரகங்கள் மட்டுமே என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆக உங்கள் வெற்றி தோல்விகளை சரியாக கணித்து சொல்வதில் ஜோதிடர்கள் சரியாக கணிக்க வேண்டும். இதுதான் இந்த நிகழ்ச்சி நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு விஷயம். ஆக இப்ப இந்த வார பலன்கள் ஆவணி ரெண்டு முதல் ஆவணி எட்டு வரை இது வார பலன்கள். அதே நேரம் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஏற்படுகின்ற இந்த வார பலன்களை, உங்களுடைய வெற்றி தோல்விகளை, உங்களுடைய பிரச்சனைகளை, குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், குடும்பத்தில் என்ன சந்தோஷம் ஏற்பட போகிறது, என்னென்ன நடக்க போகுது, உங்க தொழில் என்ன முன்னேற்றம் ஏற்பட போகுது, என்னென்ன கடன்கள் நிவர்த்தியாக போகுது, திருமணம் நடக்க போகுதா, புத்திர பாக்கியம் கிடைக்க போகுதா, சொத்து சுகங்கள் வாங்க போறீங்களா, உங்க அண்ணன் தம்பி பிரச்சனைகள் எல்லாம் தீருமா, உங்க பிள்ளைகளுக்கு நல்லபடியா கல்யாணம் முடியுமா, வீடு கட்ட முடியுமா, வீடு வாங்க முடியுமா, சொந்தமா தொழில் தொடங்கலாமா, ஒரு முக்கியமான பெரிய தொழில் தொடங்குறதுக்கு இந்த ஆவணியில தொடங்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கேன், அது நடக்குமா, ஒரு முக்கியமான காரியம் பொருளாதாரத்தை எனக்கு இவ்வளவு ஒரு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையிலிருந்து ஆவணியில சரியாகுமா, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த வார பலன்களை ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் என்ன, இனி நடக்க போறது என்ன, இப்போ நடக்கிறது என்ன, இனி நடக்க போறது என்ன, எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம். ஆனால் இது ஒரு பொது பலன், பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்காரு இல்லையா, அது உங்களுக்குன்னு ஒரு தசாபுத்தி ஓடும். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க தெளிவா. உலகத்துல இப்படி ஓரளவுக்கு எங்கேயுமே நான் கேட்டதுல எல்லாருக்கும் பெருமையை பத்து நூறு பேருக்கு நீங்க பெருமையா சொல்லணும், நல்லா சொன்னாரு போ அப்படின்ற வேதனை மட்டும் வந்துடக்கூடாது. கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்ப எல்லா ராசிகளுக்கும் இந்த வார பலன்களை சிறப்பா பார்க்கலாம். வார பலன்கள் கும்பராசி நேர்களே, உங்களுக்கான இந்த உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வருகின்ற ஒரு சரியான வார பலன்கள், வரமாக வருகின்ற வார பலன்கள், மிக பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய வார பலன்கள், உலக சாதனை, உலக வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஆவணி மாதம், ஆவணி இரண்டாம் தேதி முதல் ஆவணி எட்டு வரை இருக்கக்கூடிய அதிர்ஷ்டமான பலன்கள். வெறும் வார்த்தைக்கல்ல, இந்த வாரத்தில் உங்கள் நடக்கக்கூடிய நல்ல யோகங்களைத்தான் சொல்கிறேன். ஒரு ஜாதகருக்கு எல்லா இடங்களையும் கிரகங்கள் வலிமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா காரியங்களும் வெற்றி பெறக்கூடிய உலக சாதனை செய்யக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. அதுதான் சப்தமஸ்தானம், ஏழாம் இடம். ஒரு அரசியல் என்றாலும் சரி, ஒரு சொந்த தொழில் என்றாலும் சரி, ஒரு அரசாங்க உத்தியோகம் என்றாலும் சரி, ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊராட்சி, ஊருக்குள்ள தலைவர் பொறுப்பு, ஒரு மிகப்பெரிய கோயிலை நிர்வாகக்கூடிய பொறுப்பு, இப்படிப்பட்ட அனைத்து பொறுப்புகளுமே இந்த ஏழாம் இடம் வலிமையாக இருந்தால் நிச்சயமாக அந்த மனிதன் உலக புகழ் அடைவான். அப்படிப்பட்ட உலக புகழ் அடையக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் கும்பராசிக்கு ஏழாம் இடம். பொதுவாகவே மேசம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த இடத்தில் கிரகங்கள் வலிமையாக இருந்தால் மிகப்பெரிய யோகம். அதுவும் மகம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் வலிமையா இருந்தால் மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய செல்வ யோகம். ஆக இந்த மகம் நட்சத்திரத்தில் யார் இருக்கா? உலகத்திற்கே ஒளி வழங்கக்கூடிய சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெற்று அது உங்களுக்கு ஏழாம் இடமாக வருகிறது. எப்படிப்பட்ட யோகம்? மிகப்பெரிய யோகம், பதவி யோகம், செல்வ யோகம், பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஏழாம் இடம். உலக வெற்றி, உலக சாதனை. எந்த ஒரு தொழிலும், ஒரு டிரான்ஸ்போர்ட், ஒரு விவசாயமாக இருந்தாலும் சரி, ஒரு போக்குவரத்து சம்பந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு வெளிநாட்டு தொழில்கள் இருந்தாலும் சரி, ஒரு கனரக வாகனங்கள் தொழிலாக இருந்தாலும் சரி. ஏன்னா உங்களுக்கு மூன்று பத்துக்குரிய செவ்வாய் அவர் தான் அக்னிக்காரகன். அக்னியின் மூலம் பூமிகளாலும் நன்மைகள், அக்னியாலும் நன்மைகள் சொல்லக்கூடிய கிரக அமைப்புகள். அப்ப ஒரு அக்னிக்காரகன் சப்தமஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த அனைத்து தொழில்களும் சிறப்பு பெறக்கூடிய நிலையில் ஏற்படும். மேலும் இங்கு ஞானகாரகன் கேது ஏழாம் இடத்தில் இருக்கிறார். மேலும் கும்பராசிக்கு முதலீடு ஸ்தானம், புத்தி ஸ்தானம், பதவி உயர்வு ஸ்தானம், செய்கின்ற தொழில் பல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய ஸ்தானம், வம்சஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் குரு சுக்கிரன் ஆரம்பத்தில் இருக்கிறாங்க. அப்ப இது அத்தனையும் சிறப்பு பெறும். வம்ச விருத்தி, பூர்வீக சொத்துக்கள், செய்கின்ற முதலீடுகள், உயர்ந்த பதவிகள், முன்னேற்றங்கள் எல்லாம் சிறப்பு பெறக்கூடிய நிலைகள். கும்பராசிக்கு அடுத்ததாக ஆறாம் இடத்தில் பதவி யோகத்தில் நான்காம் அதிபதி நான்காம் அதிபதி போய் ஆறாம் இடத்தில் புதனோடு சேர்கிறார். அப்ப புதனோடு சேரும் பொழுது அங்க யார் இருக்க யார் இருக்க ஐந்தாம் அதிபதி புதனாகப்பட்டவன் ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்ப நாலாம் அதிபதி அங்க போயிடுறார். சிலருக்கு உத்தியோக மாற்றம், சிலருக்கு உத்தியோக மாற்றம், சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த, அதாவது ரொம்ப நாள் ஒரு விற்க விற்காத இடங்கள், பூர்வீக இடமோ இல்லை ஒரு வீடோ அதை விற்கக்கூடிய நிலை ஏற்படும். விற்று புதிய சொத்துக்கள் பெறக்கூடிய நிலை ஏற்படும். ஏற்கனவே விற்காத, ரொம்ப நாள் விற்கணும்னு நினைச்சதுன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு அப்படிப்பட்ட யோகத்தில் ஒரு புதிய முதலீடு ஸ்தானத்தில், புதிய தொழில் உருவாக்கக்கூடிய ஸ்தானத்தில், அப்போ வந்து அதுக்கு பணம் வரும் இல்லையா? அப்போ வந்து இடம், ஒரு இடத்தை விற்கிறது, ஒரு சொத்தை விற்கிறது, புதிய தொழில் உருவாக்குறது, ஒரு தொழிலை விற்று ஒரு தொழிலை உருவாக்குறது, அது நிச்சயமாக நடக்கும். சரிங்களா? அடுத்து இந்த ஆறாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து நல்ல தொழில் யோகத்தை ஏற்படுத்துவார். ஒரு சொத்தை விற்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துவார். சிலருக்கு அதிகாரத்துவம் வாய்ந்த பதவி, இடமாற்றம், பதவி, நல்ல யோகம் ஏற்படும். சிலருக்கு நல்ல திருமண வாழ்க்கை, சிலருக்கு வந்து பிள்ளைகளுக்கு நல்ல பதவி, பிள்ளைகளுக்கு நல்ல யோகங்கள், பிள்ளைகளுக்கு நல்ல பதவிகள், அரசாங்க பதவிகள், அரசாங்க பதவி, அதாவது கும்பராசிக்காரர்கள் அரசாங்க, கும்பராசி பிள்ளைகளுக்கும் அரசாங்க பதவி கிடைக்கக்கூடிய நல்ல யோகம். புரிஞ்சுட்டீங்களா? கும்பராசி பிள்ளைகளுக்கு உயர்கல்வி யோகம், உயர் கல்வி யோகம். அடுத்து கும்பராசிக்கு எட்டாம் இடத்தில் பூமியாரன் இருக்கிறார். அதை பணவரஸ்தானம். இந்த பணவரஸ்தானத்துல செவ்வாய் இருந்தால் பூமிகளால் வருமானம், பூமிகளால் வருமானம் நிச்சயமாக ஏற்படும்.
அப்ப கும்பத்திலே சனி ராகு இருக்கிறாங்க. நினைத்த காரியமெல்லாம் வெற்றி பெறும். அதாவது ராசியில ஒரு வலிமையான கிரகம் இருந்தா மனசுல நினைச்ச காரியம் நிச்சயமா வெற்றி அடையும், தடையின்றி வெற்றி அடையும். என்ன உறவுகளுக்கு ஆகாது. அதாவது ராசியில கிரகங்கள் ஆட்சி பெற்றிருக்கும் சந்திரன் என்பது உடல். நம்ம அந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடம் தான் சனி ராகு. கும்பராசியில சனி இருக்கிறார். சந்திரன் எங்க இருக்கு அதுதான் உங்களுடைய உடல். அத அந்த இடத்துல சனி ராகு இருக்கும்போது உறவுகளுக்கு ஆகாது. உறவுகளுக்கு பங்கத்தை ஏற்படுத்துமே தவிர உங்க வாழ்க்கையில் பல உயர்வுகள் ஏற்படுத்தும். இந்த காலங்கள் நீங்கள் உறவுகளுக்கு உறவுகள் என்று போகாம உங்களுடைய ஏன் இது வந்து ஒரு சுயநலத்துக்காக சொல்லல, ஒரு ஒரு சாஸ்திரத்தை ஒரு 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 முறையா கடைபிடிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றி படிகள், வெற்றி சாதனைகள் நோக்கி செல்லக்கூடிய நிலை ஏற்படும். இந்த காலம் கொஞ்சம் உறவுகளை விட்டு தள்ளி இருங்க, உங்க உண்மையான உழைப்பு உயர்வு வரும். இதுதான் உண்மை. கும்பராசி நேயர்களே, நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் உயர்வு வருகின்ற வாரம். நல்ல பதவி யோகம், நல்ல தொழில் யோகம், நல்ல வருமான யோகம், உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பு பெறுகின்ற யோகம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது ஒரு பொது பலன். உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரம்ம எழுதியிருக்காரு. இதுல உங்களுக்கு நான் இங்கே சொல்லப்படுகின்ற பலன் வந்து உங்க மனசுல ஏதாவது ஒரு காரியங்கள் அது நடக்கலையே இது நடக்கலையே அப்படின்ற ஒரு வேதனைகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இங்க இருந்துட்டு எல்லாமே நாங்கள் உங்க மனசுல இருக்கிறது பூரா நடக்கும் அப்படின்னு இங்க இருந்து சொல்லிட முடியாது. இது பொது பலன். ஆக உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரியம் இருக்கு. கும்பராசியில பிறந்த அத்தனை பேருக்கு ஒரே மாதிரி பிரச்சனை வராது. அப்ப உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதோ ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகம், அதற்கு பிரம்மன் என்ன தலையெழுத்து இப்ப எழுதியிருக்காரு, இப்ப என்ன நடக்க போறது அப்படின்றத உங்க ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தெளிவா தெரிஞ்சுக்கலாம், குழப்பமே இல்லாம. என்ன ஒரு டைம் ஒதுக்கணும், ஒரு நேரத்தை அப்பாயின்மெண்ட் வாங்கி ஒரு டயத்தை ஒதுக்கணும், திருப்தியா பார்க்கணும், தெளிவா பார்க்கணும். புரியுங்களா? என்னத்தை சொன்னாரு அப்படின்ற வேதனை மட்டும் வந்துடக்கூடாது. திருப்தியா பத்து நூறு பேருக்கு நீங்க ரெக்கமெண்ட் ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடிய நிலை இருக்கு. நான் அவரை பாருங்க, அவர் சொல்றது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்கணும் தவிர நல்லா சொன்னார் போ அப்படின்ற வேதனை மட்டும் வந்துடக்கூடாது. அது எனக்கு ரொம்ப முக்கியமானது. எனது முப்பது முப்பத்தைந்து ஆண்டு கால அனுபவத்தில் சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய அந்த ஜோதிட சாஸ்திர முறைப்படி ஜோதிடம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது என்ற தத்துவத்தின்படி உங்களுக்கு பலன்கள் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலாஜனா. நன்றி.